தம்பி பால்ராஜ், சுமர தம்பி பால்ராஜ் வா. இங்க என்ன, இங்க நானோ.
2001 கைகளத்தூர் பஸ் எரிப்பு வழக்கிலே எங்கள் மீது வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து இப்பொழுது நாங்கள் அனைவரும் விடுதலை பெற்றிருக்கிறோம். இந்த வழக்கினை மிக சிறப்பாக நடத்தி முடித்த நமது கட்சியின் மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்களுக்கும், அருண் அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுக்கும், ஊமத்துரை அவர்களுக்கும், நமது கட்சியின் மாவட்ட செயலாளர் மாகாசா ரத்னவேல் அவர்களுக்கும், விஜயன் அவர்களுக்கும், பிரபுதேவன் அவர்களுக்கும், மணிமாறன் அவர்களுக்கும், அம்பேத்குமார் அவர்களுக்கும், திருக்குமரன் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் எழுச்சி தமிழர் சார்பிலும் பெரம்பலூர் மாவட்டத்தின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகளின் நெருக்கடி காலத்தில் அரச பயங்கரவாதமாக கட்சியின் மீது தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பொய் வழக்குகள் புனையப்பட்டது. அதேபோல பெரம்பலூர் மாவட்டத்திலும் பல்வேறு பொய் வழக்குகள் அரசால் போடப்பட்டு சிறுத்தைகள் நெருக்கடிக்கு உள்ளானார்கள். அந்த வழக்கிலே கிட்டத்தட்ட 24 வருடம் கழித்து இன்றைக்கு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் குற்றமற்றவர்கள், அரசியல் தேர்ந்தவர்கள், இதுபோன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள் என்பதை இதன் மூலம், இந்த வழக்கின் தீர்ப்பு மூலம் இன்றைக்கு மக்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், எழுச்சி தமிழர் எங்களை ஆயுதம் தூக்க சொல்லவில்லை, கல்வி எடுக்க சொல்லியிருக்கிறார்.
நியாயமானவர்களாக நடக்கச் சொல்லியிருக்கிறார், மனிதநேயத்தோடு நடக்கச் சொல்கிறார். பொது சொத்திற்கு சேதம் விளைவிப்பதற்கு எந்த அளவில் எந்த நேரத்திலும் அவர் எங்களை வலியுறுத்தது கிடையாது. அந்த அளவிலே இந்த இயக்கத்தை மிகச் சிறப்பாக எங்கள் தலைவர் நடத்தி வருகிறார். எங்களுடைய கட்சியினரும் அதே போன்றுதான் இருக்கிறோம். எங்கள் மீது அரச பயங்கரவாதம் மிக கொடூரமான முறையிலே பல்வேறு வெடிகுண்டு வழக்குகள், இது போன்ற பஸ் எரிப்பு, போலீஸே அந்த பஸ்களை எல்லாம் பேருந்துகளை எல்லாம் ஆட்களை வைத்து உடைத்துவிட்டு எங்கள் மீது பொய்யாக ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கிலே இன்றைக்கு தீர்ப்பு பகரப்பட்டிருக்கிறது. அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.